நான் நம்பிக்கையோட களத்தில் நிற்கிறேன் நாங்கள் வெல்லணும்னு வாழ்த்துங்க எங்களுக்கு துணை நில்லுங்க ஒரு தூய அரசியல் வரணும்னு விரும்புனீங்கன்னா எங்ககிட்ட குறை இருக்குன்னா சொல்லுங்க திருத்திக்கிறோம் மாத்திக்கிறோம் அந்த மருத்துவம் கல்வி இலவசம் உலகத்தரத்தில் உலகத்தில் கல்வியில் முதலிடத்தில் தென்கொரியா ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் நாலாவது ஹாங்காங் அஞ்சாவது பின்லாந்து இந்த அஞ்சு நாடுகளை முந்திட்டு என் மண்ணின் கல்வித்தரத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அதுக்கான வரைவெல்லாம் கொடுத்துருக்கோம் நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறதா முதன்மையானது இப்போ இப்போ வந்து இத்தனை பிரச்சனை இருக்கு குடிநீர் இல்லை மின் ஒரு தடையற்ற மின்சாரத்தை தர முடியல ஒரு பக்கம் வேளாண்மைக்கான போராட்டம் ஹைட்ரோ கார்பன் இருக்கிற போராட்டம் மீத்த நிற்க போராட்டம் அத்திக்கடை வகினாட்சி திட்டத்தை நிறைவேற்றும் போராட்டம் உருக்கலையை தனியாருக்கு கொடுத்துறாதையும் போராட்டம் மீனவர் படுகொலைக்கு போராட்டம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த கட்சிகள் ஆட்சிகள்ல எங்களுக்கு வந்தது தான் இப்ப அதை அதை குறிப்பிட்டு பேசாம இருக்க முடியாது இலவசமாக அரிசி போட்டா தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியுங்கிற ஏழ்மை வறுமை நிலையில எங்களை வச்சதை தவிர இது ஒன்றும் சாதிக்கலை இந்த கட்சிகள் வந்து இங்கே இருக்கிற வணிக பெருமக்களை சாகடிக்கிறது கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து பலாயிரக்கணக்கான இயக்க நிலங்களை அபகரித்துக் கொண்டு இருக்குது வெள்ளியில் மண்டபத்தோட வேளாங்குடி மகன் கோமணத்தை கட்டி போராடிட்டு இருக்காங்கிறது அது தஞ்சாவூர் விவசாயி திருச்சி விவசாயி பிரச்சினைன்னு பத்தரக்கூடாது ஆனால் அவன் உழைச்சி அவன் விளைய வச்சாதான் யார்க்கேனே அதில் இருக்கணும்னு சோறு வரும் நான் ஒன்றுமே பெறாமல் கூட போகிறேன் நான் நம்பிக்கையோட களத்தில் நிற்கிறேன் நாங்கள் வெல்லணும்னு வாழ்த்துங்க எங்களுக்கு துணை நில்லுங்க ஒரு தூய அரசியல் வரணும்னு விரும்புனீங்கன்னா எங்ககிட்ட குறை இருக்குன்னா சொல்லுங்க திருத்திக்கிறோம் மாத்திக்கிறோம் இதை சரி பண்ணுங்க இதை சரி பண்ணுங்க இதை சரி பண்ணுங்க ஆனா என்ன வாங்க நான் என்ன குறி கொடுப்பா சோசியம் பார்த்து சொல்ல சொல்ல இவ்வளவு எனக்கு போடுவாங்க அப்படின்ட்டு நான் வெல்றது வெல்றத பத்தி கவலைப்படுறதால நான் விளையாடுறேன் எவ்வளவு பெரிய விளையாட்டு வீரனா இருந்தாலும் பீலையோ மரடோனாவோ ஒரே பந்தல ஓடி போய் கோல் போட்டதில்லை பத்து வாய்ப்புல ஒத்த வாய்ப்புல தான் கோல் விழுகுது எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு விளையாடணும் மக்கள் முன்வைக்கிற அரசியலும் கருத்தும் மேல நம்பிக்கை இருந்தா எங்களுக்கு வாக்கு செலுத்தட்டும் வைக்கட்டும் அதனால மற்ற நிற்கிறவங்களை நான் வென்றே தீர்வேன் நான் வென்றுவேன் நான் தான் பேர் ஆக போகிறாங்களா இங்கே ஒரு எம்எல்ஏ தானே ஒரு அது காலம் மக்கள் தான் முடிவெடுக்கணும் நாம முடிவெடுக்க முடியாது வேற ஏதாவது கேள்வி இருக்கா கேளுங்க எங்க அண்ணன் எதுவும் கேட்கணும்னாலும் கேளுங்க தவறை தவிர எதையுமே செய்யலையே வந்து இது அரசுகள் செய்யற தவறையே அது கடந்த கால தவறுகளை சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது ஆனா அதையே பேசிக்கொண்டு இருக்க முடியாது நாங்க என்ன செய்ய போறோங்கிறது முதன்மையானது இப்ப இப்ப வந்து இத்தனை பிரச்சனை இருக்கு குடிநீர் இல்ல மின் இல்லை ஒரு தடையற்ற மின்சாரத்தை தர முடியல ஒரு பக்கம் வேளாண்மைக்கான போராட்டம் ஹைட்ரோ கார்பன் இருக்கிற போராட்டம் மீத்த நிறைய போராட்டம் அத்திக்கட அவினாச்சி திட்டத்தை நிறைவேற்றும் போராட்டம் உருக்காலையை தனியாருக்கு கொடுத்துறாதேன்னு போராட்டம் மீனவர் படுகொலைக்கு போராட்டம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த கட்சிகள் ஆட்சிகள்ல எங்களுக்கு வந்ததுதான் இப்ப அதை அதை குறிப்பிட்டு பேசாம இருக்க முடியாது இலவசமா அரிசி போட்டா தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிர் வளர்த்து உயிர் வளைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமை நிலையில எங்களை வச்சதை தவிர இது ஒன்றும் சாதிக்கலை இந்த கட்சிகள் ஒரு அடிப்படை தேவையான மிக்சி கிரைண்டரு ஒரு வேட்டி சேலை இதை கூட நாங்கள் வாங்கிக்கிற முடியாத வறுமை தான் இந்த ஐம்பது ஆண்டு கால இவர்கள் ஆட்சி எங்களுக்கு இருந்திருக்கு வீடு கட்டிக்கிற முடியாது அதுக்கு ஒரு பசுமை அம்மா வந்தால் பசுமை வீடு ஐயா வந்தால் ஒரு வீடு இதான காப்பீடு மருத்துவம் சா முடியலன்னா மருத்துவம் பார்த்துக்க முடியாது ஐயா வந்தால் ஐயா காப்பீடு அம்மா வந்தால் அம்மா காப்பீடு இது இது இதை இது இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் அதனால் அதை கடன் தவறுகளை நிகழ்கால தவறுகளை கடந்த கால ஆட்சியின் முறைகேடுகளை எடுத்து சொல்லாமல் இருக்க முடியாது ஆனால் அதையே சொல்லி கொண்டு இருக்க முடியாது நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஆக்கப்போறோம்னா அந்த சொரணே வந்தால் மருத்துவம் கல்வி இலவசம் உலகத்தரத்தில் உலகத்தில் கல்வியில் முதலிடத்தில் தர ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் நாலாவது ஹாங்காங் அஞ்சாவது பின்லாந்து இந்த அஞ்சு நாடுகளை முந்திட்டு என் மண்ணின் கல்வித்தரத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அதுக்கான வரைவெல்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்க முடியல ஆனால் இப்போ கொண்டு போவோம் எல்லாமே மாறிட்டல இங்கே வர்த்தக பெருமக்கள் வாழ முடியாது அந்நிய முதலீடு ஆன்லைன் வர்த்தகம் வலைதள வர்த்தகம் எல்லாம் அதை என்ன பொருள் விற்கிறேன் மிக்ஸி கொண்டா அது மிக்ஸியாக திறந்து பார்த்ததா என்னென்னு தெரியும் ஓடுமா ஓடாதன்னு எல்லாமே இதில் வந்து இங்கே இருக்கிற வணிக பெருமக்களை சாகடிக்கிறது கார்பரேட் நிறுவனங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அபகரித்து இருக்குது இப்போ நான் ஒன்று கேட்குறேன் இப்போ இது கை எங்கள் ஊர் கமதக்குடியில் வந்து ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை பறித்து இருபது கிராம மக்களை வெளியேற்றிட்டு ஐயா அதானிக்கு பறித்து கொடுத்துருக்காங்க ஒரு ஏக்கர் ஐம்பது நாயிரம் தான் ஐம்பதுனாயிரம் என் மக்கள் வந்து வறுமையில் இருந்தனால சீமக்கரு வேலை முள்ள வச்சுட்டு அந்த விளை நிலத்தை விட்டு வெளியேறிட்டாங்க ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தில் ஐயாயிரம் ஏக்கரில் மின் பூங்கா அமைச்சு சூரிய ஒளியில் மின் பூங்கா அமைச்சு நீங்கள் தயாரிக்கிறீங்க சரி இப்போ மின்சாரத்தை குடிச்சிட்டு படுத்துறதா ஒரு யூனிட் மின்சாரம் அதை கொடுங்க நான் சாப்பிட்டுப்படுத்துகிறேன் அப்படியா இதே மின் பூங்காவை நீங்கள் ஏன் வந்து பயன்படுத்த முடியாத தீவு இருக்குது அதில் அமைச்சிருக்கலாம் கரடுகள் இருக்கு மலைகள்லயே வந்து சும்மா வெறும் கற்கர் மூடி இருக்கிற அந்த மலைகள் மேல மலையை சுற்றி அமைச்சிருக்கலாம் ஜெர்மன்லாம் கடனுக்குள்ளதான் அமைக்குது அங்கே அமைச்சிருக்கலாம் விளைச்சலுக்கு பயன்படுத்தாத பரம்பு இடங்கள் எவ்வளவோ கிடக்குது அதில் அமைச்சிருக்கலாம் அப்ப அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக எதுவுமே செயல்படுத்தலையே தான் நாங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் ரொம்ப முன்னேற்ற பாதையை கொண்டு செல்வதற்கான முயற்சியில இறங்கலாம் அந்த பகுதியுடைய பிரச்சனையை கூடுதலாக பேசுவோம் ஆனால் ஒட்டுமொத்தமாக அங்கே பேசுறதுங்கிறது ஒரு தொகுதி அதை பார்க்க முடியாது எவ்வளோ தூரம் இந்த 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 நாடு இப்போ ஒரு தொகுதியில் பிரச்சனை அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து அதை ஒரு தொகுதி பிரச்சனையாக பார்க்க முடியாது உலகம் புறா கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே மொத்த பிரச்சனையும் தான் எடுத்து வைக்கணும் எங்கோ ஒரு மீனவன் ஃப்ரிட்ஜோ சுடப்பட்டானுங்கிறதுக்காக அது இங்கே இருக்கிற மக்களுக்கான பிரச்சனை இல்லைன்னு நகர்த்திட முடியாது டெல்லியில் மண்டையோட வேளாண் மகன் கோமணத்தை கட்டி போராடிட்டு இருக்காங்கிறது அதில் தஞ்சாவூர் விவசாயி திருச்சி விவசாயி பிரச்சனைன்னு பார்த்துக்கூடாது ஆனால் அவன் உழைச்சி அவன் விளைய வச்சா தான் இங்கே ஆர்கே நேரில் இருந்து சோறு வரும் எங்கே வரும் அப்புறம் வீராண ஏரியிலேருந்து உனக்கு தண்ணி வரணும்னா வீராணத்துக்கிட்டே இருக்கிற வீராணத்துக்கிட்டே இருக்கிறவன் செத்துட்டான்னா அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஆமாம்மா அங்கே இருக்கிற அங்கே இப்போ எங்க எங்க கட்சி பிள்ளைகள் வந்து அங்கே வாழ்ற பிள்ளைகள் எங்களுக்கு எல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு எழுதி கொடுத்துருக்கான் அதை அறிக்கையாக கொடுக்குறோம் துண்டறிக்கையாக வீடு கொடுக்குறோம் அதெல்லாம் நாங்கள் நாங்கள் தான் சொல்றோமே நாங்கள் குறை தீர்க்க கேட்க வந்த பிள்ளைகள் இல்லை குறை தீர்க்க வந்த பிள்ளைகள் அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்றோம் அதை வந்து அங்கே பேசும்போது இந்த பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்கிற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் கட்டாயம் நிறைவு செய்வோம் அதை தீர்த்து வைப்போம்னு தான் கொண்டு போவோம்